வாரும் வாரும் இப்போ இறங்கி வாரும், செட்டைகள் அடித்து எழும்பி வாரும். வாரும் வாரும் இப்போ இறங்கி வாரும், செட்டைகள் அடித்து எழும்பி வாரும். தேவாவியே எந்த மீதிலே, தேவாவியே இறங்கி வாருமே. தேவாவியே எந்த மீதிலே, தேவாவியே இறங்கி வாருமே. உலர்ந்த எலும்பெல்லாம் உயிர்த்திடட்டும், வறண்ட நிலமெல்லாம் செழித்திடட்டும். உலர்ந்த எலும்பெல்லாம் உயிர்த்திடட்டும், வறண்ட நிலமெல்லாம் செழித்திடட்டும். வல்லமையாய் இப்போதே இறங்கி வாரும், வல்லமையாய் இப்பொழுதே இறங்கி வாரும். தேவாவியே இறங்கி வாருமே, தேவாவியே இறங்கி வாருமே. பரலோக கிணியை இறக்கிடுமே, பாவத்தின் வேர்களை எரித்திடுமே. பரலோக கிணியே இறங்கிடுமே, பாவத்தின் வேர்களை எரித்திடுமே. மகிமையின் சாட்சியாய் மாற்றிடுமே, மகிமையின் சாட்சியாய் மாற்றிடுமே. தேவாவியே இறங்கி வாருமே, தேவாவியே இறங்கி வாருமே. ஆவியின் மழை இங்கே ஊற்றிடுமே, ஆவியில் அனலாக மாற்றிடுமே. ஆவியின் மழை இங்கே ஊற்றிடுமே, ஆவியில் அனலாக மாற்றிடுமே. அன்பரே இப்பொழுதே இறங்கி வாரும், அன்பரே இப்போதே இறங்கி வாரும். தேவாவியே எந்த மீதிலே, தேவாவியே இறங்கி வாருமே. ஆமென் ஆண்டவரே. இப்பொழுது ராஜா அப்பா இதோ இறங்கி வாங்கப்பா. தேவாவியே இறங்கி வாங்கப்பா. எங்கள் மத்தியில இறங்கி வாங்கப்பா. அப்பா யோர்தான் ஆற்றங்கரையில் இறங்கி வந்ததை போலப்பா எங்கள் ஒவ்வொரு மேலும் ஒவ்வொருவர் மேலும் அப்பா அப்பா இது ஆண்டவரை புறாவை போல அப்பா இது ஆண்டவரை இறங்கி வரும்படியாய் ஒப்பு கொடுக்கிறார் ராஜா. இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படுகிறேன் என்று சொல்லி அப்பா இதோ இறங்கி வந்ததை போல் அப்பா அப்பா நீர் பெயர் சொல்லி அழைச்சிருக்கிற அப்பா எங்கள் ஒவ்வொருவர் மீது ஆண்டவரே அப்பா இதோ ஆண்டவரே அப்பா பரிசுத்த ஆவியானவர் இறங்கட்டும் ராஜா. இதோ நாங்கள் வெறுமையான பாத்திரங்கள் ஆண்டவரே அப்பா இதோ நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்களை தூய்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி ஆண்டவரே அப்பா வெறுமையான பாத்திரமாய் ஆண்டவரே அப்பா இதோ நாங்கள் மாற்றி இருக்கிறோம் ராஜா. அப்பா வெறுமையான பாத்திரம் இருந்தா மட்டும்தான் ராஜா அப்பா அதை நிரப்ப முடியும் ராஜா. அப்பா இதோ அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் அப்பா நிரம்பி வழிகிற பாத்திரங்களாய் ஒப்பு கொடுக்கிற ராஜா. அப்பா ஊற்றுங்க ஆண்டவரே. இந்த ஆண்டவரே அப்பா இது ஆண்டவரே ஒடுக்கப்பட்டு ஆண்டவரே நொறுக்கப்பட்ட இந்த பாத்திரங்கள் ஆண்டவரே அப்பா இதோ ஆண்டவரே நீர் நிரப்பினால் ஆண்டவரே அது உமக்கு உகந்த பாத்திரமாய் அழகான பாத்திரமாய் அப்பா இதோ ஆண்டவரே பயனுள்ள பாத்திரமாய் அப்பா இதோ மாற்ற உம்மால் முடியும் ராஜா. அப்பா தகுதியற்ற ஆண்டவரே அப்பா தகுதி இல்லாத அப்பா ஒன்றுக்கும் உதவாத அப்பா இதோ தூசியும் குப்பையுமான அப்பா எங்களை ஆண்டவரே நீங்க நிரப்புங்க ராஜா. அப்பா இதோ ஆண்டவரே அப்பா இதோ உலர்ந்து போன அப்பா எலும்புகள் ஆண்டவரே எங்கள் சரீரத்துல உயிர் பெறட்டும் ராஜா. அப்பா வறண்ட நிலத்தை போல இருக்கிற எங்கள் உள்ளங்கள் ஆண்டவரே அப்பா இப்பொழுதே அப்பா உமது ஆவியால செழிப்பாய் மாறணும் ராஜா. அப்பா இது செழிப்பான பாலைவனம் அப்பா இதோ பாலைவனம் அப்பா இல்ல அப்பா செழிப்பான நீரூற்று ஓரம் அப்பா நடப்பட்ட மரம் எப்படி இருக்குமோ அப்படியாய் ஆண்டவரே அப்பா எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை ஆண்டவரே வறண்டு போயிருந்தாலும் ராஜா அப்பா இப்போ செழிப்பான நிலமாய் ஆண்டவரே எங்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் அப்பா நீர் மாற்றி ஆண்டவரே அப்பா ரகதியார பூஷ புரதியாரா உங்க அக்கினியால் அப்பா ருஷ புக்ரகதியாரா அக்கினி அக்கினி பரலோக அக்கினி ஆண்டவரே இறங்கி இறங்கி அப்பா எல்லாவற்றையும் சுட்டெரித்தப்பா எல்லா பாவங்களையும் அக்கிரமங்களை சுட்டெரித்த ராஜா தீமைகளை சுட்டெரித்த ராஜா அப்பா உமக்கும் அப்பா இதோ எங்களுக்கும் இடையே ஆண்டவரே பிளவை ஏற்படுத்துகிற எல்லாவற்றையும் சுட்டெரித்து சுட்டெரித்து ராஜா எங்களை அப்பா உங்க பாதத்திற்கு அப்பா கொண்டு வருகிற அப்பா ரகோரூஷ பூரதியார சரதியார புக்கரகதியாரா அப்பா எங்களை தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிற ராஜா. அப்பா இதோ நீர் ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதுல சொல்லி இருக்கிறது போல ராஜா, அப்பா மீட்க இயலாதவாறு என் கை குறுகி விடவில்லை, கேட்க இயலாதவாறு என் காது மந்தமாகி விடவில்லை. உங்கள் பாவங்களை உங்கள் தீச்செயல்களை தீச்செயல்களை உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தியுள்ளன என்று சொன்னவரே, அப்படியா அப்பா எந்த பிளவுகள் இருந்தாலும் ராஜா இந்த வேலையிலப்பா சுட்டெரிக்கப்படட்டும் ராஜா. அப்பா சுட்டெரிக்கப்பட ஷபு கரகதியூஷரதியாரா சிம்சோனை ஆண்டவரே கட்டி வைத்த கயிறுகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா நூலை போல நூலை போல ஆண்டவரே அறுக்கப்பட்டதே ராஜா. அது போல அப்பா எங்களை கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுக்கள்ளும் ஆண்டவரே இப்பொழுது ஆண்டவரே அப்பா நெருப்பில அப்பா இது ஆண்டவரே அப்பா இதோ கயிறுகள் அப்பா பட்டால் எப்படி ஆண்டவரே அப்பா இது ஆண்டவரே சிவேஸ்வரதியாரா பூரதியாரா அப்பா அறுத்தெறியப்படுமோ அது போல அப்பா அப்பா அது போல ராஜா அந்த வேலையில கூட ராஜா அப்பா இதோ ஷபுரதியாரா அப்பா ரகதியாரா அக்னி என்ற நெருப்புக்குள்ளாய் ஆண்டவரே நெருப்பு எங்கள் மீது இறங்கும் பொழுது ஆண்டவரே எல்லாமே சுட்டெரிக்கப்படும் ராஜா. அப்பா இதோ ஒரு அக்கா அப்பா ஷரதியாரா நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும் பொழுது ராஜா அதன் மீது எது பட்டாலும் ஆண்டவரே சாம்பலாய் போகும் ராஜா. இப்போ இப்போ ஆண்டவரே அது போல எரிகிற அக்கினி எங்கள் மீது இறங்கட்ட ராஜா. அயார் உருபா அப்பா அக்கினி நாவுகள் எங்கள் மீது இறங்கும் பொழுது ஆண்டவரே எங்களுக்கு விரோதமான யாவும் ஆண்டவரே சுட்டெரிக்கப்படும்பா. இப்போ சுட்டெரித்தப்பா அப்பா ரபு ரதியார சரபு கரகதியார சரதியாரா எங்களை கழுவி கழுவி அப்பா அப்பா ரபு ரதியாரா உமக்கு உகந்த அழகிய பாத்திரமாய் அப்பா எங்களை நீர் வணைத்து கொண்டிருக்கிற பரோ ஷபூரதியாரா வணைத்து கொண்டிருக்கிற குயவனே இந்த அதிகால வேளையிலப்பா எங்களை நீர் தேடி வந்திருக்கிறவரே உம்மை ஆராதிக்கிறார் ராஜா. அப்பா இதோ ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய அருகாமையிலும் அப்பா நீரப்பா நின்று கொண்டு அப்பா ரபூரதியாரா ஒவ்வொருவரையும் தொட்டு என் மகனே மகளே என்று ஆற்றி தேற்றி கொண்டிருப்பவரே உம்மை ஆராதிக்கிற பூரதியாரா சரதியாரா பூரதியாரா அஞ்சாது என்று சொல்லி தேற்றுகிறவரே பூரதியாரா பூக்கரகதா அப்பா ரகதூஷ பூரதியாரா நான் இருக்கிறேன் என்று சொல்லி அப்பா ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் அப்பா நீ தேற்றி கொண்டிருக்கீங்க ரபூரதியாரா அப்பா ரபூஷ பூரதியாரா ஏஷபுரதியாரா அப்பா இதோண்டவரே அப்பா வெண்ணாடை அணிந்த ராஜா அப்பா ரபுரதியாரா எந்த சலவைக்காரரும் ஆண்டவரே வெளுக்க முடியாத அப்பா ரபூஷபூரதியாரா சரா ஷபரதியா உமது ஆடைகள் ஆண்டவரே அவ்வளவு வெண்மையானது. ரோஷபூரதியாரா அப்பா அந்த வெண்மையான ஆடை அணிந்து ராஜா இதோ நீர் நிற்பதை ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் காண உணர ஆன்மாவில உணர கிருபை செய்யுங்க. ரபூரதியாரா உங்க பிரசன்னம் இறங்கட்ட ராஜா. ஒவ்வொருவரிலும் ஒவ்வொருவரு ஒவ்வொரு வீடுகளை உங்க தேவ பிரசன்னம் பிரசன்னம் கடந்து போயிருக்கிற அப்பா கோஷபூரதியாரா தோஷபரதியாரா ஏஷபூரதியாரா ஏஷபுரதியாரா அப்பா இப்பொழுது கூட ராஜா அந்த உயிர்த்த இயேசு கிறிஸ்து சொன்னதை போல இதோ என் சமாதானத்தை உங்களுக்கு விட்டு செல்கிறேன் என்று சொல்லி சமாதானத்தை விட்டு சென்றவரை அந்த நீர் விட்டு சென்ற சமாதானம் இப்போ அநேக உள்ளங்களை ஆண்டவரே நிரப்பி கொண்டிருக்கிற கிருபைக்காக அப்பா ரபூரதியாரா அப்பா சமாதானம் இல்லாத உள்ளங்களை அப்பா இப்போ இப்போ ஆண்டவரே உங்க சமாதானத்துல நிரப்பி கொண்டிருக்கிறீங்களா. ரபூரதியா ரபூக்கரகதியாரா உஷபூரதியாரா உஷபுக்கரகதியாரா ஊரபூரதியாரா உலகம் கொடுக்க முடியாத சமாதானம் நீர் கொடுத்து கொண்டிருக்கீங்க. கோடி கோடி நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆராதிக்கிறாரா சௌரகுஷாரா ஊரபூக்கரகதியாரா ஏஷரதியாரா நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று சொல்லி கட்டி அணைக்கிறவரே நான் தகுதி இல்லை, நான் பாவி என்று இப்போ கண்ணீரோடு இருக்கிற அப்பா அநேக பிள்ளைகளை ஆண்டவரே நீர் கட்டி அப்பா எனக்குரியவள் என்று எனக்குரியவன் என்று அப்பா உரிமையோடு ஆண்டவரே அப்பா இதோ கட்டி தழுவுகிறவரே ஓஷபுரதியாரா ஓஷபூரதியாரா உங்க அன்பு ஆண்டவரே, உங்க அன்பு ஆண்டவரே நீங்க எங்க மீது வைத்தப்பா அந்த தெய்வீக அன்பு ராஜா, அது விலை மதிப்பில்லாத அன்பு ராஜா, அது மாசு மறுவச்ச அன்பு ராஜா. ஓ ஷபரதியாரா அந்த அன்பு அப்பா இப்போ நீங்க ஊற்றி கொண்டு இருக்கிற கிருபைக்காக கிருபைக்காக உம்மை ஆராதிக்கிறார். ஓஷபரதியாரா ஓஷபூரதியாரா அப்பா அன்பில்லாத உலகத்துல எங்களால வாழ முடியாது ராஜா. அப்பா இது ஆண்டவரே இந்த உலகத்துல அப்பா அழிந்து போகிற அன்புகள் எங்களுக்கு கிடைக்கலனாலும் அப்பா அழியாத அன்பு அந்த கல்வாரி அன்பு அப்பா ரபூஷபரதியாரா உஷபுக்கரகதியாரா பூரதியாரா பூரதியாரா அப்பா ஊற்றப்பட்டு இருக்கிற கிருபைக்காக கிருபைக்காக அப்பா நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறப்பா அப்பா ஆராதிக்கிறப்பா. தகுதியே இல்ல, தகுதியே இல்ல அப்பா. ஆனாலும் அப்பா எப்படிப்பா எப்படிப்பா எவ்வளவு அன்பை எங்கள் மீது அப்பா நீர் ஊற்றுகிறீர் ராஜா. அப்பா ரபூஷபரதியாரா உம்மை போல உம்மை போல நாங்களும் அப்பா பிறரை ஆண்டவரை அன்பு செய்ய இந்த வேளையில அப்பா எங்களை அப்பா எங்களுடைய இருதயங்களை ஆண்டவரே அப்பா ரகதியோஷபுரதியாரா நாங்க ஆயத்தப்படுத்துகிறோம் ரச்சா ரபூஷபுரதியாரா அப்பா ரகபூரதியாரா அப்பா இலவசமாய் பெற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு நாங்களும் இலவசமாய் கொடுக்க கிருப செய்யுங்க. பூரதியாரா பூரதியாரா தூர பூரதியாரா பூஷபரதியாரா ஏஷாரபு கரபூ அபூரதியாரா பூரதியாரா தூஷபூ கரகதியாரா ஏஷபுரதியாரா ஏஷபூரதியாரா. அப்பா இதோ பெரும்பாடுள்ள பெண் ஆண்டவரே, நான் எப்படியாவது அவருடைய விளிம்பின் ஓரத்தையாவது அப்பா தொட்டால் நான் சுகம் பெறுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு தொட்டு சுகத்தை பெற்று கொண்டதை போலப்பா அப்பா உங்க வல்லமை ஏறு அப்பா வெளியேறியதை ஆண்டவரே நீர் கேட்டீரே அப்பா. ஏஷபரதியாரா எப்போ நாங்களும் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ராஜா எங்க விசுவாசத்தோ விசுவாசத்தினால உம்மை ஆண்டவரே உம்மை ஆண்டவரை தொட்டு கொண்டிருக்கிறார் ராஜா. அப்பா ரபூஷபரதியாரா அப்பா இதோ நாங்களும் விடுதலை பெறுவோம் அப்பா, சுகம் பெறுவோம், அபிஷேகத்தை பெறுவோம், ஆவியை பெறுவோம் என்று அப்பா ரபுஷரதியாரா ஆவியில விசுவசித்து அப்பா உம்மை ஆவியோடு உண்மையோடு பூஷபரதியாரா அப்பா ரகதியாரா சரதியாரா பௌரதியாரா அப்பா அபிரகாமுடைய விசுவாசத்தோடு இப்போ நாங்களும் அபிரகாமின் பிள்ளைகள் நாங்களும் ஆண்டவரே உம்மை விசுவாசத்தோடு தொடுகிற ராஜா. முத ஆடையின் விளிம்பை நாங்கள் விசுவாசத்தோடு இப்போ தொட்டு பார்க்கிறோம் ராஜா. ஏஷபரதியாரா எங்கள் வலக்கரங்கள் ஒவ்வொருடைய வலக்கரங்களும் ஆண்டவரே ஏஷபரதியாரா அப்பா உம்மை தொட்டு தொட்டு அப்பா ரபூசரதியாரா பூரதியாரா தியாரா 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 அப்பா ரபூஷபரதியாரா அப்பா ரபூஷபரதியா தொடும் பொழுது மகிமையின் மேகமாய் அப்பா இறங்கி வருகிறவரே ஏஷரதியாரா ஈஷபுரதியாரா இந்த கூடாரத்தை நிரப்பிக் கொண்டிருப்பவரே ரூஷபுரதியாரா அப்பா ரபுஷபுரதியாரா இஸ்ரேல் மக்களை அப்பா பகலில் மேக ஸ்தம்பத்தில் அப்பா வழிநடத்தியதை போல அப்பா இரவில் நெரு அக்கினி ஸ்தம்பத்தில் அப்பா இதோ வழிநடத்தியதை போல அப்பா ரபூஷபுரதியாரா அப்படியான பூஷரதி எங்களை நீர் வழிநடத்த அப்பா ரபூஷரதியாரா தேர்ந்தெடுக்கிறவரே உம்மை ஆராதிக்கிற பாஷ ஒரு தூரு பூருதியாரா ஈஸ்வரதியாரா பூக்கரகதியாரா அப்பா ரபூஷபுரதியாரா சரதி கபாரா. இந்த வாழ்க்கையை வாழப்பா மனக்காயங்கள் அப்பா அப்பா மனக்காயங்கள் மன வடுக்கல் அப்பா இன்னைக்கு எத்தனை பேருக்கு இருக்குதோ ராஜா அத்தனை பேருடைய காயங்களையும் அப்பா இப்போ இப்போ ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே வார்த்தை என்ற அப்பா மருந்தை ஆண்டவரே நீர் அனுப்பி அப்பா அந்த காயங்களை கட்டு போடுகிறவரே அப்பா தூய ஆவியை அனுப்பி அவர்களுடைய இருதயத்தை சமாதானத்தை நிரப்புகிறவரே ருஷபு தியர பூர தியர பூக்கர தியர சரதிக்க பரா. நானே உன் கடவுள் என்று சொல்லி தேற்றி கொண்டிருக்கிறீங்களப்பா. பூர பூக்கர தியர சபுக்கரக தோஷ புர தியர தியர பூக்கரக தியரா. அப்பா இந்த உலகம் எங்களை வெறுத்து தள்ளலாம் அப்பா. எங்க இந்த உலகம் நீ பாவி என்று எங்களை அப்பா ஒதுக்கலாம் அப்பா, நீ உதவாதவள் என்று ஒதுக்கலாம். ஆனா ஆண்டவரே அப்பா நீங்கப்பா அப்படி அல்லப்பா. அப்பா ரகதூஷ பரதியாரா எங்களுக்காக எங்களுக்காக காயப்பட்டு எங்களை மீட்க பாதமுது ருஷ புருதியார் ரதருஷ புருதியார் கடைசி சொட்டு ரத்தம் வரை சிந்தி முது இன்னுயிரை கொடுத்த அன்பான தகப்பன் இப்போ எங்களுக்கு அப்பா அப்பா எங்களை அருகாமையில அப்பா எங்களை உற்று நோக்கி அப்பா நீர் ஆண்டவரே அப்பா உங்க முகத்தின் ஒளி எங்க முகத்துல வீசும்படியாய் அப்பா ரகதிய அந்த பிரகாசம் ஊர பூர பூர தியர சரதி கபர பூக்கரக தியர சரபூக்கரகதியார ஏஷபுரதியாரா ஏஷபூரதியாரா அப்பா ரபூ ரபூ ரதியாரா ஏஷபூக்கரகதியாரா. மோயிசன் ஆண்டவரே அப்பா இதோ பத்து கட்டளையே அப்பா வாங்கி கொண்டு வரும்பொழுது அவருடைய முகம் எப்படி பிரகாசமா இருந்ததோ ரச்சா அது போலப்பா ஏதோப்பா எங்க ஒவ்வொருவருடைய முகங்களையும் ஆண்டவரே அப்பா நேர் பிரகாசிப்பு அப்பா பிரகாசப்படுத்தி கொண்டு இருக்கிற அப்பா கிருபைக்காக அப்பா ரபூ ரதியாரா ச ரபூ கரகதியாரா அப்பா உங்க ஆவியை ஊற்றி ஊற்றி ஆண்டவரே அப்பா இதோ ஊஷபூரதியா எங்கள் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது ராஜா. அப்பா ரகதியாரா கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்லப்பா. அப்பா நீந்தி நீந்தி அப்பா மிதந்து மிதந்து மகிழ்கிற அப்பா அபிஷேகம் ஆண்டவரே அப்பா அதிலிருந்து வழிந்தோடுகிற அப்பா அந்த அபிஷேகம் ஆண்டவரே அநேகரை போய் பாயிட்ட ராஜா, அநேகரை சென்று பாயிட்ட ராஜா. இப்போ ஆண்டவரே அப்பா யார் யாருக்கெல்லாம் அபிஷேகம் நிரம்பி வழிகிறதோ அப்பா அந்த அபிஷேகம் அவர்களுடைய குடும்பங்களில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக. ரபூரதியாரா அவர்களும் நிரம்பி அப்பா ரபுஷரதியாரா அப்பா ரூஷபு ரதியாரா சரதி கபாரா குடும்பமாய் குடும்பமாய் ஆண்டவரே அப்பா ரட்சிக்கப்பட ரூத்தார புக்ரகதியாரா ஊ ரபூ ரச ரபூ ரதியா ரதோ ரஷபு ரதியாரா அப்பா ரகதியா ரச ரதியா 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 ரதியாரா அப்பா உம்மை ஆராதிக்கிறார் ராஜா. அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் அப்பா இதோ பாவ மன்னிப்பு அப்பா இதோ ஜெபம் அப்பா இதோ செய்ய செய்ய இன்னும் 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 பரிசுத்தமாய் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீர் மாற்றி கொண்டு இருக்கீங்கப்பா. இந்த இணைப்பை பரிசுத்தத்துல அப்பா ரூத்தரபூர சரபூரதியாரா தூர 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 ஸ்வரபூரதியாரா ஏசபரதியாரா.
ஈஷரதியாரா பூக்கரகதியாரா அப்பா ரதிய ருஷபூரதியாரா. விண்ணகத்துல அப்பா உம்மை ஆராதித்து பேர் ருஷபூர் ஆராதிப்பதை போல அப்பா மண்ணகத்துல அப்பா உமது துதியை சொல்ல அப்பா இந்த இணைப்பை அப்பா பிரசுத்தமாய் மாற்றி கொண்டிருக்கிறவரை அப்பா ரபூஷரதியாரா. இந்த ஆண்டில் அப்பா அநேக அற்புதங்கள் அதிசயங்களை அப்பா நீரே செய்து கொண்டிருக்கிறீர் அப்பா. ரபூரதியாரா பூக்கரகதியாரா அப்பா ரபூரதியாரா சரதியாரா பூரதியாரா அப்பா பூக்கரகதியாரா. அப்படியாய் நீர் ஆண்டவரே ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பவரே அப்பா இதில் வந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் மாபெரும் விடுதலை அடையணும் ராஜா. ரபூஷரதியாரா. இந்த உலகம் என்கிற அப்பா இதோ கடலில் இருந்து அப்பா இதோ எங்களை தூக்கி நிறுத்தி கற்பாரின் மீது காலூன்றி நிற்க வைத்து அப்பா எங்களை நீர் வழிநடத்தி வருகிற உங்க மேலான கிருபைக்கு கோடி கோடி நன்றி அப்பா. அப்பா நன்றி அப்பா. அப்பா அப்பா ரோஷபுரதியாரா அப்பா அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்னதை போல இந்த அதிகால வேளையில அப்பா உம்மை தேடிய ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அப்பா தேவ பிரசன்னத்தை அப்பா உணர்ந்ததற்காக அப்பா அந்த தேவ பிரசன்னம் அப்பா உணர்ந்து அப்பா இதோ அளவில்லாமல் ஆண்டவரே அப்பா உம்மை ஆண்டவரே ஆண்டவரே எத்தனை இனியவர் என்று சுவைத்ததற்காக சுவைக்க கிருபை தந்ததற்காக கோடி கோடி நன்றி அப்பா. அப்பா இந்த ஜீவ ஊற்றுகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா பாயணும் ராஜா, அநேகருக்கு சாட்சிகளாய் பாயணும் ராஜா. அப்பா யாரையும் காயப்படுத்துவதாய் நாங்க இருக்கக்கூடாது ராஜா. மற்றவர்களுடைய அப்பா காயங்களை ஆற்றுகிற பிள்ளைகளாய் ஆண்டவரே எங்களை அப்பா இப்பொழுது ஆண்டவரே நீர் தேர்ந்தெடுத்த கிருபைக்காக கோடி கோடி நன்றி அப்பா. அப்பா இதோ இந்த வாய்ப்பை நீர் கொடுத்ததற்காக நன்றி சொல்ற ராஜா. எங்களை நீர் அபிஷேகித்ததற்காக கோடி கோடி நன்றி இயேசுவின் நாமத்தினால அப்பா. இதோ பிதா.